மற்றுமொரு அண்மை செய்தி, விழுப்புரத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், தொடர் மழையை தொடர்ந்து விழுப்புரத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்கள்.
மோனிஷா, திட்வா புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு அருகே நிலை கொண்டு கடந்த 2 நாட்களாக சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழை கொட்டி தீர்த்து வந்த நிலையில் தற்போது மேலும் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடையே தற்போது கரையை கடந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழக வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதன்படி விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் நள்ளிரவு முதலே கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. விழுப்புரம், காணை, கோலியனூர், விக்கிரவாண்டி, மயிலம், செஞ்சி, திண்டிவனம், வானூர், மரக்காணம் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையுடன் தரைக்காற்றும் சற்று பலமாகவே வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தரைக்காற்றுடன் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதால் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உத்தரவிட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் இயங்கி வரும் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை விடப்படுவதாகவும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அறிவித்திருக்கிறார். மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.